வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு வழிவகுத்த நடவடிக்கைகள். தனி நபர் சத்தியாகிரகம். ஆகஸ்ட் 1940 மாதம் இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியர்களின் ஆதரவை பெறுவதற்காக அரச பிரதிநிதி லின்லித்கோ ஒரு சலுகையை வழங்க முன்வந்தார். எனினும் குறிப்பிடப்படாத எதிர்காலத்தில் தன்னாட்சி தகுதி என்ற சலுகை காங்கிரசுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. எனவே வரையறைக்கு உட்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தை காந்தியடிகள் அறிவித்தார். இந்தியா நாசிசத்தை எதிர்த்த போதிலும் அது தானாகவே முன்வந்து போரில் இறங்காது என்பதை உலகுக்கு உணர்த்துவதே இதன் நோக்கமாகும். 1940 அக்டோபர் 17ஆம் நாள் வினோபா பாவே சத்தியாகிரக போராட்டத்தை முதன் முதலாக ஆரம்பித்தார். அந்த ஆண்டின் இறுதி வரை சத்தியாகிரகம் தொடர்ந்தது. இந்த காலகட்டத்தில் 25,000க்கும் அதிகமான மக்கள் கைது செய்யப்பட்டனர். கிரிப்ஸ் தூதுக்குழு. மார்ச் 1942 22ஆம் நாள் சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழுவை பிரிட்டிஷ் அரசு அனுப்பியது. கிரிப்ஸ் தூதுக்குழு கீழ்கண்டவற்றை வழங்க முன்வந்தது. போருக்குப் பிறகு தன்னாட்சி வழங்குவது. பாகிஸ்தான் உருவாக்க கோரிக்கையை ஏற்கும் விதமாக இந்திய இளவரசர்கள் பிரிட்டிஷாருடன் தனி ஒப்பந்தத்தை கையெழுத்திடலாம். போரின் போது பாதுகாப்புத்துறை பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டில் இருப்பது. காங்கிரஸ், முஸ்லிம் லீக் இரண்டுமே இந்த திட்ட அறிக்கையை நிராகரித்துவிட்டன. காந்தியடிகளின் செய் அல்லது செத்து மடி முழக்கம் கிரிப்ஸ் தூதுக்குழுவின் வெளிப்பாடு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்தது. பம்பாயில் ஆகஸ்ட் 1942 மாதம் 8ஆம் நாள் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்திற்கு வித்திட்டதுடன் இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சிக்கு உடனடியாக முடிவு கட்ட கோரிக்கை வைத்தது. செய் அல்லது செத்து மடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் வெளியிட்டார். ஆனால் அடுத்த நாள் காலை ஆகஸ்ட் 1942 9ஆம் நாள் அன்று காந்தியடிகளும் காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். சமதர்மவாத தலைவர்களின் பங்குபணி. காந்தியடிகள் மற்றும் இதர முக்கிய காங்கிரஸ் தலைவர்கள் சிறையில் அடைபட்டதையடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு சமதர்மவாதிகள் தலைமை தாங்கினார்கள். அருணா ஆசப் அலி போன்ற பெண் தலைவர்கள் முக்கிய பணி ஆற்றினார்கள். உஷா மேத்தா நிறுவிய காங்கிரஸ் வானொலி திரைமறைவில் இருந்தபடியே நவம்பர் 1942 மாதம் வரை வெற்றிகரமாக செயல்பட்டது. காந்தி பிப்ரவரி 1943 மாதம் 21 நாட்களுக்கான உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இதனால் அவரது உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் நிலவியது. இறுதியாக பிரிட்டிஷ் அரசு இறங்கி வந்தது. 1944ஆம் ஆண்டு காந்தியடிகள் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டார்.
மக்களின் வெளிப்பாடு.
வேலை நிறுத்தங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல் என தாங்கள் அறிந்த வகைகளில் மக்கள் போராட்டங்களை நடத்தினார்கள். அரசு கட்டடங்கள், ரயில் நிலையங்கள், தொலைபேசி மற்றும் தந்தி கம்பிகள் மற்றும் பிரிட்டிஷ் அதிகாரத்தின் அடையாளங்களாக நின்ற அனைத்தின் மீதும் மக்கள் தாக்குதல்களை நடத்தினார்கள்.
மதராஸில் இது தீவிரமாக பரவியது. சுமார் 7000 பேர் கொல்லப்பட்டனர். 60,000க்கும் அதிகமானோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். காவல்துறையினர் உட்பட பல அதிகாரிகள் தேசியவாத தலைவர்களுக்கு உதவினார்கள்.
ரயில் வண்டி இன்ஜின் ஓட்டுநர்களும் மற்றும் கப்பலோட்டிகளும் குண்டு வெடிப்பு பொருட்களையும் இதர பொருட்களையும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்காக கடத்தினார்கள்.
Subhas Chandra Bose மற்றும் இந்திய தேசிய ராணுவம். காங்கிரஸை விட்டு விலகிய Subhas Chandra Bose வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார்.
பிரிட்டிஷாரின் எதிரிகளோடு கைகோர்த்து பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக தாக்குதல் நடத்த அவர் விரும்பினார். மார்ச் 1941 மாதம் அவர் தனது இல்லத்தில் இருந்து நாடகத்தனமாக தப்பித்து ஆப்கானிஸ்தான் சென்றடைந்தார். பிப்ரவரி 1943 மாதம் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக ஜப்பான் சென்ற அவர் இந்திய தேசிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டை கையில் எடுத்தார். இந்திய தேசிய இராணுவத்தை ஜெனரல் மோகன் சிங் உருவாக்கினார். அதன் பிறகு இது கேப்டன் லட்சுமி செகல் என்பவரால் நடத்தப்பட்டது. இது காந்தி பிரிகேட், நேரு பிரிகேட், பெண்கள் பிரிவாக ராணி லக்ஷ்மி பாய் பிரிகேட் என 3 படையணிகளாக Subhas Chandra Bose மறுசீரமைத்தார்.
Subhas Chandra Bose பயணம் செய்த விமானம் விபத்துக்குள்ளானதால் சுதந்திரத்துக்காக போராடிய அவரது தீவிர பணிகள் முடிவுக்கு வந்தன. பிரிட்டிஷ் அரசு இந்திய தேசிய ராணுவ அதிகாரிகளை கைது செய்து செங்கோட்டையில் அவர்களை விசாரணைக்காக வைத்தது.
காங்கிரஸ் அமைத்த பாதுகாப்புத்துறை கமிட்டி ஜவஹர்லால் நேரு, தேர் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாய், ஆசப் அலி ஆகியோரை உள்ளடக்கியதாக இருந்தது.
இந்திய தேசிய ராணுவத்தின் அதிகாரிகளுக்கு எதிரான குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் பொதுமக்கள் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். நினைவில் கொள்க.
ஆகஸ்ட் 1940 மாதம் இரண்டாம் உலகப் போரின் போது அரச பிரதிநிதி லில்லிக்கு வழங்கிய சலுகையை காங்கிரசுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை.
எனவே வரையறைக்கு உட்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தை காந்தியடிகள் அறிவித்தார்.
மார்ச் 1942 22ஆம் நாள் சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழுவை பிரிட்டிஷ் அரசு அனுப்பியது.
காங்கிரஸ், முஸ்லிம் லீக் இரண்டுமே இந்த திட்ட அறிக்கையை நிராகரித்துவிட்டன.
பம்பாயில் ஆகஸ்ட் 1942 மாதம் 8ஆம் நாள் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்திற்கு வித்திட்டது. செய் அல்லது செத்து மடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் வெளியிட்டார். காந்தி பிப்ரவரி 1943 மாதம் 21 நாட்களுக்கான உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இறுதியாக 1944ஆம் ஆண்டு காந்தியடிகள் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டார். வேலை நிறுத்தங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல் என தாங்கள் அறிந்த வகைகளில் மக்கள் போராட்டங்களை நடத்தினார்கள்.
வீட்டுக்காவலில் இருந்த தப்பித்த சுபாஷ் சந்திர போஸ் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஜப்பான் சென்று இந்திய தேசிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டை கையில் எடுத்தார்.
சுபாஷ் சந்திர போஸ் பயணம் செய்த விமானம் விபத்துக்குள்ளானதால் சுதந்திரத்துக்காக போராடிய அவரது தீவிர பணிகள் முடிவுக்கு வந்தன. தென்கிழக்காசியாவில் ஜப்பானியர்களிடம் பிரிட்டிஷார் சரணடைந்ததைத் தொடர்ந்து அனைத்து அரசியல் தலைவர்களும் விடுதலை செய்யப்பட்டனர். காங்கிரஸ் மீதான தடை விலக்கிக் கொள்ளப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க.
புதிய தமிழ் சமூக அறிவியல் வீடியோஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.